என்னை பாராளுமன்றத்திற்கு நியமிக்காவிட்டால் எனது வாழ்க்கையை முடித்துக் கொள்வேன் என தெரிவித்தார். எனவே சிலபோது துஷார இந்துனில் அப்படியான மோசமான முடிவுகளை எடுத்தால் சஜித் பிரேமதாசவின் நிலை என்னவாகும்? இதன் மூலம் கடந்த முறையைப் போல நான்கு உறுப்பினர்களை பெற்றிருக்கலாம். எனவே அம்பாறை மாவட்ட முஸ்லிம்கள் தேசிய மக்கள் சக்திக்கு அதிக அளவு வாக்குகளை அளித்ததனால் தான் தமது இரண்டு உறுப்பினர்களை இழந்துள்ளனர். முஸ்லிம் கடைகளுக்கு தீ வைக்கப்பட்ட போது, முஸ்லிம்கள் தாக்கப்பட்ட போது முஸ்லிம்கள் கேபினட்டில் இருந்தனர். அவர்கள் இருந்தார்கள் என்பதற்காக வேண்டி முஸ்லிம்களுக்கு எந்த விதமான பாதுகாப்புகளும் கிடைக்கவில்லை.
ගම්පහ දිස්ත්‍රික්කයේ, කුරුණෑගල දිස්ත්‍රික්කයේ සමහර තැන්වල මුස්ලිම් කඩ ගිනි තියෙනකොට, මුස්ලිම් ජාතිකයන් පහර දෙනකොට මුස්ලිම් ඇමතිවරු හිටියා. ඒ කියන්නේ ඒ අය හිටියයි කියලා මුස්ලිම් ජනතාවට විශේෂ ආරක්ෂාවක් ලැබිලා නැහැ.
வைபவ் சூரியவங்ச என்ற பாடசாலை மாணவன், இது I P L வரலாற்றிலே மிக குறைந்த வயதில் வாங்கப்பட்ட வீரர் என்ற சாதனையையும் படைத்திருக்கிறது.
Diploma, H N D, degree, masters, P H D போன்ற பாடநெறிகளை சர்வதேச அங்கீகாரத்துடன் வழங்கி வருகின்றது எமர்சன் காலேஜ் அண்ட் கேம்பஸ். தொடர்புகளுக்கு சைபர் ஏழு ஆறு ஐந்து இருநூற்றி நான்கு அறுநூற்றி நான்கு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது ShortNews வழங்கும் TopStories. இன்றைய தினம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் திகதி செவ்வாய்க்கிழமை நாட்டில் இடம்பெற்ற முக்கியமான செய்திகளை ஒரு தொகுப்பாக நாங்கள் உங்களுக்கு வழங்குகிறோம். அந்த வகையிலே சீரற்ற காலநிலை நிலவி வருகின்றது. நாட்டின் பல பாகங்களிலும் மழை வீழ்ச்சி காணப்படுகின்றது, வெள்ளம் ஏற்பட்டிருக்கின்றது, மண் சரிவு அபாயம் விடுக்கப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அது சம்பந்தமான தகவல்களை முதலில் நாங்கள் உங்களுக்கு வழங்குகிறோம். சீரற்ற காலநிலை காரணமாக நாட்டின் பல பாகங்களில் பாரிய மழை வீழ்ச்சி காணப்படுகின்றது. அத்தோடு பல பகுதிகளில் வெள்ளம் ஏற்பட்டுள்ளதுடன் சில பகுதிகளில் மின் விநியோகமும் தடைபட்டுள்ளன. குறிப்பாக அதிகமான இடங்களுக்கு மண் சரிவு அபாயமும் விடுக்கப்பட்டிருக்கின்றது. அதிகமான பாதிப்பு மன்னார் மாவட்டத்திற்கு ஏற்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். மன்னார் மாவட்டத்தை பொறுத்தவரையிலே நாற்பத்தி மூவாயிரத்திற்கும் அதிகமானோர் பாதிக்கப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணத்திற்கும் கடுமையான பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக சொல்லப்படுகின்றது. கிளிநொச்சி, ரத்னபுரி, காலி, திருகோணமலை, முல்லைத்தீவு, பதுளை, கேகாலை ஆகிய மாவட்டங்களுக்கும் கடுமையான பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளதாக சொல்லப்படுகின்றது. இதுவரையிலே பதினையாயிரத்திற்கும் அதிகமான குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. ஐம்பத்தி ஐயாயிரத்திற்கும் அதிகமானவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். துரதிர்ஷ்டவசமாக ஒரு உயிரிழப்பும் கூட நடைபெற்றிருக்கின்றது. பண்டாரவளையில் மண் சரிவு காரணமாக அறுபத்தி ஒரு வயதுடைய பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். பல இடங்களில் ரயில் போக்குவரத்தும் தடைப்பட்டுள்ளதுடன் மரங்களும் முறிந்து விழுந்துள்ளதாக சொல்லப்படுகிறது. பதுளை மாவட்டத்தின் மீகஹக்கிருள்ள பஸ்ஸர, ஹாலிஎல ஆகிய கிராம சேவகர்கள் பிரிவுக்குட்பட்டவர்களுக்கு மண் சரிவு அபாயம் விடுக்கப்பட்டுள்ளன. அதே போன்று கண்டி மாவட்டத்திலும் தெல்தோட்ட, உடுதும்பர ஆகிய பகுதிகளுக்கு மண் சரிவு அபாயம் விடுக்கப்பட்டுள்ளதுடன் மாத்தளை மாவட்டம், நுவரெலியா மாவட்டம், கேகாலை மாவட்டம் உள்ளிட்ட பல மாவட்டங்களுக்கும் மண் சரிவு அபாயம் விடுக்கப்பட்டுள்ளன. அத்தோடு நாட்டில் பல பாகங்களுக்கும் சிவப்பு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கின்றது. சீரற்ற காலநிலை காரணமாக தற்போது நடைபெற்று வரும் உயர்தர பரீட்சையை தற்காலிகமாக இடைநிறுத்த பரீட்சைகள் திணைக்களம் தீர்மானித்துள்ளது. இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பது நவம்பரில் நடைபெறவிருந்த பரீட்சைகள் டிசம்பர் இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு மற்றும் இருபத்தி மூன்றாம் திகதிகளில் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சீரற்ற காலநிலை காரணமாக நாட்டின் பல பாகங்களை சார்ந்தவர்களும் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இன மத மொழி பேதம் இல்லாமல் அனைவரும் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். பாடசாலை மாணவர்கள், வயதானவர்கள், மீனவர்கள், கூலி வேலை செய்யக்கூடியவர்கள், இப்படி பலரும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே முடிந்தவர்கள் பாதிக்கப்பட்டவர்களுக்கான உதவிகளை செய்யுங்கள் என்பதை Shortnews அக்கறையுடன் ஞாபகப்படுத்திக் கொள்கின்றது. அத்துடன் அதிகாரிகள் சொல்லக்கூடிய ஆலோசனைகள், அறிவுரைகளை பின்பற்றி நடந்து கொள்ளுங்கள். தேவையற்ற பிரயாணங்களை மேற்கொள்ள வேண்டாம். மண் சரிவு அபாயங்கள் விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளை சார்ந்தவர்கள் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் போன்ற அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. அவற்றை பின்பற்றி நடந்து கொள்ளுங்கள் என்பதையும் அக்கறையுடன் நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்கிறோம். TopStories நிகழ்ச்சியில் அடுத்து நாங்கள் வழங்கப் போவது கேபினட் சம்பந்தமான செய்திகள். குறிப்பாக இன்றைய தினத்திலே அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாடு நடைபெற்றது. பல ஊடகவியலாளர்கள் பல வினாக்களை டாக்டர் நலிந்த ஜெயதிசவிடம் கேட்டிருந்தார்கள். அவரும் பதில் சொல்லியிருந்தார். குறிப்பாக கடந்த காலங்களிலே மிகப்பெரிய பேசு பொருளாக மாறியிருந்த முஸ்லிம்களுக்கு ஏன் அமைச்சு பதவிகளை வழங்கவில்லை என்ற கேள்வி இன்றைய தினத்திலும் டாக்டர் நலிந்த ஜெயதிசவிடம் கேட்கப்பட்டது. அதற்கு அவர் பதில் சொல்லியிருந்தார். வரலாறு நெடுகிலும் இருந்த முஸ்லிம் பிரதிநிதித்துவத்தை இல்லாமல் ஆக்கிவிட்டு இதுதான் எங்களுடைய முறை என்று சொல்வது நியாயமா என்ற துணியிலே ஒரு ஊடகவியலாளர் கேள்வி ஒன்றை கேட்டிருந்தார். உங்களுக்கு தெரியும், அண்மையிலே அமைச்சர் விஜித ஹேரத் அக்குர்ணைக்கு சென்றிருந்தார். அங்கே ஒரு முஸ்லிம் சகோதரர் ஒரு வினாவை தொடுக்கின்றார். அதற்கு அவர் சொன்ன பதிலை மையமாக வைத்து இந்த கேள்வி கேட்கப்பட்டது. அந்த கேள்வியின் போது அந்த ஊடகவியலாளர் பல விடயங்களை சொல்கிறார். அதாவது கடந்த காலங்களிலே முஸ்லிம் பிரதிநிதிகள் பாராளுமன்றத்திலே தொடர்ச்சியாக அமைச்சரவையிலே இருந்து வந்திருக்கின்றார்கள். ஏதோ ஒரு காரணத்திற்காக அந்த அமைச்சு பதவிகள் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கலாம். அவர்களை ஆசுவாசப்படுத்துவதற்காக வேண்டி, அவர்களை சமாளிப்பதற்காக வேண்டி வழங்கப்பட்டிருக்கின்றது. மக்களும் அதற்கு பழகி இருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் அப்படி செய்யாமல் இதுதான் எங்களுடைய முறை என்று சொல்வது நியாயமா, அது எப்படி அதனை பார்க்கிறீர்கள் என்ற அடிப்படையிலே அந்த வினா தொடுக்கப்பட்டது. அதற்கு டாக்டர் நலிந்த ஜெயதிஸ்ஸ இப்படி பதில் சொல்கிறார். பழைய சம்பிரதாயங்களை அப்படியே செய்வதற்காக எமக்கு மக்கள் வாக்களிக்கவில்லை. முஸ்லிம்கள் அதிகளவில் கஷ்டப்படும் போதும் துன்பப்படும் போதும் முஸ்லிம் அமைச்சர்கள் கேபினட்டில் இருந்தனர். திகன, கிந்தோட்ட, அம்பார, தர்கா நகர், கம்பஹா மாவட்டத்தில் சில இடங்கள், குருநாகல் மாவட்டத்தில் சில இடங்களில் முஸ்லிம் கடைகளுக்கு தீ வைக்கப்பட்ட போது, முஸ்லிம்கள் தாக்கப்பட்ட போது முஸ்லிம்கள் கேபினட்டில் இருந்தனர். அவர்கள் இருந்தார்கள் என்பதற்காக வேண்டி முஸ்லிம்களுக்கு எந்த விதமான பாதுகாப்புகளும் கிடைக்கவில்லை.
ගම්පහ දිස්ත්‍රික්කයේ, කුරුණෑගල දිස්ත්‍රික්කයේ සමහර තැන්වල මුස්ලිම් කඩ ගිනි තියනකොට, මුස්ලිම් ජාතිකයන් පහර දෙනකොට මුස්ලිම් ඇමතිවරු හිටියා. ඒ කියන්නේ ඒ අය හිටියයි කියලා මුස්ලිම් ජනතාවට විශේෂ ආරක්ෂාවක් ලැබිලා නැහැ.
எனவே சிங்களம், முஸ்லிம், தமிழ், கிறிஸ்தவர்கள் என்ற கோணத்தில் பார்க்க வேண்டாம். இலங்கையின் வரைபடமே வேறு விதமாக நிறம் தீட்டப்பட்டது கடந்த தேர்தலில். நாங்கள் அந்த கட்சிகளின் உதவிகள் இல்லாமல், அதாவது அவர் சிறுபான்மை கட்சிகளை மையமாக வைத்து சொல்கிறார், எங்களுடைய வேட்பாளர்களை நாங்களாகவே என்பிபி சார்பாக நிறுத்தி வடக்கு முதல் கிழக்கு வரை வென்றுள்ளோம். மக்கள் எமக்கு வாக்களித்தார்கள். மக்கள் எமது வேட்பாளர்கள் எந்த இனத்தைச் சேர்ந்தவர்கள், எந்த மதத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதை பார்க்கவில்லை. மக்கள் எங்களுடைய வேட்பாளர்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். உதாரணமாக நான் சுகாதார அமைச்சராக இருக்கின்றேன். நான் சுகாதார அமைச்சராக முஸ்லிம்கள், இந்துக்கள், கிறிஸ்தவர்கள் என்று பிரித்து பார்க்க மாட்டேன். நாட்டு மக்களுக்கு என்னுடைய சேவைகளை வழங்குவேன். அதே போன்று சரோஜா போல்ராஜ் அனைவருக்குமான ஒரு அமைச்சராக இருக்கிறார். அவர் இது முஸ்லிம்கள், இது கிறிஸ்தவர்கள் என்று பிரித்து பார்க்க மாட்டார். நாங்கள் அனைவருக்கும் சேவை செய்யக்கூடியவர்களாக இருப்போம் என்ற விடயத்தை சொல்லிவிட்டு, சேவைகள் வழங்கப்படும் போது ஏதாவது குறைகள் நடந்தால் நீங்கள் பேசுங்கள், அப்போது நாங்கள் பதில் சொல்கின்றோம், நிச்சயமாக அப்படி நடப்பதற்கு நாங்கள் விட மாட்டோம் என்று டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ பதில் சொல்லியிருந்தார். அக்குருணையில் அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்த கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று பாராளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மஹரூப் தெரிவித்திருக்கிறார். அமைச்சர் விஜித ஹேரத் முஸ்லிம்கள் தொடர்பாக அக்குர்ணையில் தெரிவித்த கருத்துக்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதவை என திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மஹரூப் தெரிவித்தார். ஊடகங்களுக்கு இது குறித்து கருத்து தெரிவித்த அவர் மேலும் கூறியதாவது, தேசிய மக்கள் சக்தியில் வெற்றி பெற்ற முஸ்லிம்களுக்கு அனுபவம் போதாமையினாலேயே அமைச்சரவையில் அவர்கள் எவரும் சேர்த்துக் கொள்ளப்படவில்லை என்று அமைச்சர் அங்கு தெரிவித்திருந்தார். தேசிய மக்கள் சக்தியின் மூலம் தெரிவான நூற்று ஐம்பத்தி ஒன்பது பேரில் எத்தனை பேர் கடந்த கால பாராளுமன்ற அனுபவங்களை பெற்றவர்கள்? தற்போது நியமிக்கப்பட்டுள்ள அமைச்சர்களுள் எத்தனை பேர் கடந்த கால அமைச்சு அல்லது பிரதி அமைச்சு அனுபவம் பெற்றவர்கள் என்பதை அமைச்சர் கவனத்தில் கொள்ள வேண்டும். தேசிய மக்கள் சக்தியின் ஒரு சிலரை தவிர ஏனைய அனைவரும் புதியவர்கள்தான். அவர்களுள் பலருக்குத்தான் அமைச்சு பதவி வழங்கப்பட்டுள்ளது. இதே போல குறைந்தபட்சம் முஸ்லிம் ஒருவருக்கும் அமைச்சு பதவியை வழங்கியிருக்கலாம். இதனை வழங்குகின்ற மனநிலை தேசிய மக்கள் சக்திக்கு இல்லை. இதனை மறைப்பதற்காகத்தான் அனுபவ குறைவு கதையை அமைச்சர் சொல்கிறார் என்பது மிகவும் தெளிவாக தெரிகின்றது. இதனை விட அந்த சந்திப்பிலே முஸ்லிம் அமைச்சர் நியமனம் தொடர்பாக கேட்கப்பட்ட கேள்விக்கு அமைச்சர் விஜித ஹேரத் பதிலளிக்கும் பாணியை பாருங்கள். அப்போது அவர்களது உள்ளத்தில் என்ன இருக்கின்றது என்பது மிக தெளிவாக தெரியும். அமைச்சர் நியமனத்தில் முஸ்லிம்களுக்கு அனுபவம் இல்லை என்று கூறும் அமைச்சர் ஹேரத் அமைச்சு செயலாளர்களில் முஸ்லிம்கள் நியமிக்கப்படாமை குறித்து என்ன சொல்ல போகிறார்? தற்போதைய அமைச்சு செயலாளர்களில் இலங்கை நிர்வாக சேவை விசேட தரத்தைச் சேர்ந்தவர்கள் மாத்திரமின்றி ஏனைய துறைகளைச் சேர்ந்தவர்களும் இருக்கின்றார்கள். எனவே இலங்கை முஸ்லிம்களில் துறை சார்ந்த ஒருவராவது அமைச்சு செயலாளர் பதவிக்கு பொருத்தமானவர் இல்லையா என்பதை அமைச்சர் தெளிவுபடுத்த வேண்டும். அம்பாறை மாவட்டத்தில் முஸ்லிம் ஒருவருக்கு தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் வழங்கியமையை தேசிய மக்கள் சக்தி முஸ்லிம் மக்களுக்கு வழங்கிய பெரிய அருட்கொடை போல அமைச்சர் ஹேரத் சொல்கிறார். கடந்த இரண்டாயிரத்தி இருபது பாராளுமன்ற தேர்தல் மூலம் அம்பாறை மாவட்டத்தில் ஹரீஸ், ஃபைசல் காசிம், அத்தாவுல்லா, முஷர்ரப் என நான்கு முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டார்கள். இம்முறை அம்பாறை மாவட்டத்தில் சுமார் அறுபதாயிரம் முஸ்லிம் வாக்குகள் தேசிய மக்கள் சக்திக்கு அளிக்கப்பட்டதால் தான் அம்பாறை மாவட்ட மக்கள் இரண்டு முஸ்லிம் பிரதிநிதித்துவத்தை இழந்தனர் என்பதை தேசிய மக்கள் சக்திக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன். இந்த அறுபதாயிரம் வாக்குகளில் சில நூறு வாக்குகள் கேஸ் சிலிண்டர் சின்னத்துக்கு அளிக்கப்பட்டிருந்தால் அங்கு ஒரு முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர் தெரிவு செய்யப்பட்டிருப்பார். ஏனைய வாக்குகளை மரத்துக்கோ மயிலுக்கோ முஸ்லிம்கள் அளித்திருந்தால் அங்கும் இரண்டு உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டிருப்பார்கள். இதன் மூலம் கடந்த முறையைப் போல நான்கு உறுப்பினர்களை பெற்றிருக்கலாம். எனவே அம்பாறை மாவட்ட முஸ்லிம்கள் தேசிய மக்கள் சக்திக்கு அதிக அளவு வாக்குகளை அளித்ததனால் தான் தமது இரண்டு உறுப்பினர்களை இழந்துள்ளனர். இதற்கு பரிகாரமாக தேசிய மக்கள் சக்தி ஒரு தேசிய பட்டியல் உறுப்பினரையே வழங்கியுள்ளது. சரியாக பார்த்தால் தேசிய மக்கள் சக்தி அம்பாறை மாவட்டத்தில் இரண்டு முஸ்லிம் உறுப்பினர்களை தேசிய பட்டியலில் மூலம் தெரிவு செய்திருக்க வேண்டும். இதுதான் யதார்த்தம். கவலையான செய்தி என்னவென்றால் சுமார் பத்து லட்சம் முஸ்லிம் வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்த இந்த அரசாங்கம் முஸ்லிம்களை புறக்கணிக்கும் செயற்பாடுகளை இப்போதே ஆரம்பித்து விட்டமைதான் என்றார். மற்றும் ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியை வழங்குகிறோம். அதாவது கடந்த காலங்களிலே பலராலும் பேசப்பட்ட ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஐக்கிய மக்கள் சக்தியின் துஷார இந்துனில். ஐக்கிய மக்கள் சக்திக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய ஐந்து தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் பதவிகளில் தமக்கும் ஒரு பதவி வேண்டும் என்று அவர் இன்றைய தினம் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசவிடம் கோரிக்கை விடுத்திருக்கின்றார். ஒரு கட்டத்திலே இந்த பதவி தனக்கு கிடைக்காவிட்டால் செய்து கொள்ள வேண்டி வரும் என்றும் சொல்லியிருந்தார். ஒரு ஆச்சரியமான விடயமாக பார்க்கப்படுகிறது. தன்னை தேசிய பட்டியல் மூலம் பாராளுமன்றத்திற்கு நியமிக்காவிட்டால் தற்கொலை செய்து கொள்வேன் என ஐக்கிய மக்கள் சக்தியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் துஷார இந்துனில் அமரசேன தெரிவித்துள்ளார். தேசிய பட்டியல் விடயம் குறித்து கலந்துரையாடல் கொழும்பில் உள்ள எதிர்க்கட்சி தலைமை அலுவலகத்தில் இன்று இடம்பெற்றது. குறித்த கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலே அவர் இதனை தெரிவித்தார். அவர் இது குறித்து மேலும் கருத்து தெரிவிக்கையில், நான் இந்த ஆண்டு பொது தேர்தலில் நாற்பதாயிரத்திற்கும் அதிகமான விருப்பு வாக்குகளை பெற்றேன். எனவே என்னை தேசிய பட்டியல் உறுப்பினராக நியமிக்க வேண்டும். நான் ஏற்கனவே கட்சியின் தலைவர் சஜித் பிரேமதாசவுடன் பேசியுள்ளேன். அவர் எனது கோரிக்கைக்கு செவிசாய்ப்பார் என்று நான் நம்புகின்றேன். என்னை பாராளுமன்றத்திற்கு நியமிக்காவிட்டால் எனது வாழ்க்கையை முடித்துக் கொள்வேன் என தெரிவித்தார். எனவே சிலபோது துஷார இந்துனில் அப்படியான மோசமான முடிவுகளை எடுத்தால் சஜித் பிரேமதாசவின் நிலை என்னவாகும்? வழமை போன்று இன்றும் எங்களுடைய செய்தியில் டாக்டர் அர்ச்சுனா பற்றிய ஒரு செய்தியும் இருக்கின்றது. டாக்டர் அர்ச்சுனாவுக்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. என்ன நடந்தது? யாழ் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ஊடாக பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதனுக்கு பிடியாணை பிறப்பிக்க கொழும்பு மேலதிக நீதவான் மஞ்சுள ரத்நாயக்க இன்று உத்தரவிட்டுள்ளார். பேஸ்லைன் வீதியில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வாகன விபத்தை ஏற்படுத்தி சாரதியை தாக்கி பலத்த காயங்களை ஏற்படுத்திய சம்பவம் தொடர்பான வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது.
சந்தேகத்திற்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தொடர்ச்சியாக நீதிமன்றங்களை தவிர்த்து வருவதால் இந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. எனவே டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் மிக விரைவில் சிறைக்கு செல்வாரா? பொறுத்திருந்து பார்ப்போம். டாப் ஸ்டோரிஸ் நிகழ்ச்சியின் நிறைவாக ஒரு விளையாட்டுச் செய்தியை வழங்குகின்றோம். உங்களுக்கு தெரியும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான I P L action சிறப்பாக சவுதியிலே நடைபெற்று முடிந்திருக்கின்றது. பல இலங்கை வீரர்களுக்கும் இம்முறை வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு I P L ஏலம் கடந்த இரண்டு தினங்களாக சவுதி அரேபியாவின் ஜிட்டாவில் கோலாகலமாக நடைபெற்றது. இலங்கை வீரர்களான வனிந்து ஹசரங்கடி சில்வா, மகேஷ் தீக்ஷண, நுவன் துஷார, துஷ்மந்த சமீர, கமிந்து மெண்டிஸ் ஆகிய வீரர்களுக்கு இம்முறை வாய்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. இலங்கையைச் சேர்ந்த புத்தம் புதிய வேகப்பந்து வீச்சாளரான ஏஷான் மாலிங்க இந்திய நாணய மதிப்பின் அடிப்படையிலே ஒரு கோடியே இருபது லட்சம் ரூபாய்க்கு சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியினால் வாங்கப்பட்டது சிறப்பம்சமாக பார்க்கப்படுகிறது. அதே போன்று இம்முறை I P L ஏலத்தின் மிக முக்கியமான விடயமாக பார்க்கப்படக்கூடிய விடயம், பதிமூன்று வயதே உடைய இந்திய பாடசாலை மாணவர் ஒருவரை ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி வாங்கியிருக்கின்றது. அதுவும் ஒரு கோடியே பத்து லட்சம் இந்திய மதிப்பில் வாங்கப்பட்டிருக்கின்றார் வைபவ் சூரியவங்ச என்ற பாடசாலை மாணவன். இது I P L வரலாற்றிலே மிக குறைந்த வயதில் வாங்கப்பட்ட வீரர் என்ற சாதனையையும் படைத்திருக்கிறது. வைபவ் சூரியவங்ச என்ற இந்த இந்திய பாடசாலை மாணவர் இந்தியாவின் பீகார் மாநிலத்தைச் சேர்ந்தவர். இவர் அண்மையிலே இந்திய பத்தொன்பது வயதுக்குட்பட்டவர்களுக்கும் ஆஸ்திரேலிய பத்தொன்பது வயதுக்குட்பட்டவர்களுக்குமான டெஸ்ட் போட்டியிலே ஐம்பத்தி எட்டு பந்துகளில் சதம் விளாசி சர்வதேச கிரிக்கெட் ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்திருந்த ஒரு வீரர். எனவேதான் இவருக்கு இந்த வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த செய்திகளோடு நிறைவுக்கு வருகிறது ஷார்ட் நியூஸ் வழங்கிய டாப் ஸ்டோரிஸ். மீண்டும் நாளைய தினம் சந்திப்போம். அதுவரை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
ஒவ்வொரு வருடமும் தேசிய மற்றும் சர்வதேச ரீதியில் பல்வேறுபட்ட விருதுகளை வென்று வெற்றி நடை போடுகின்ற தரமான உயர்கல்வி நிறுவனம் அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். உங்களுக்கு தேவையான diploma, H N D, degree, masters, P H D போன்ற பாடநெறிகளை சர்வதேச அங்கீகாரத்துடன் வழங்கி வருகின்றது அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். தொடர்புகளுக்கு சைபர் ஏழு ஆறு ஐந்து இருநூற்றி நான்கு அறுநூற்றி நான்கு. இணையதள முகவரி W W W dot Amazon college dot L K.